தூக்கிட்டு போமா.
கிளிய தூக்கிட்டு போமா?
ம்.
எங்கே தூக்கிட்டு போகணும்?
கீழே கட்டிக்கு.
கீழே கொட்டைக்கு தூக்கிட்டு போகணுமா?
ஆ.
தூக்கிட்டு போய் என்ன பண்ண போகிற?
ஆனா நான் நான் ரூமுக்குள்ள வைக்க போறேன்.
ம். ரூம்குள்ளே வைக்க போகிறியா?
ம்.
வச்சு என்ன பண்ணுவ?
அச்சனை விளா விளாட போறேன்.
விளையாட போகிறியா?
ஆ.
என்னெல்லாம் விளையாட்டு விளையாடுவ?
நான் கிளைய தூக்க போறேன்.
அப்படியா?
அம்மா, மங்கி.
ம், மங்கி இருக்கா?
மங்கி எப்படி கூப்பிடும்?
எப்படி கூப்பிடும்?
குச்சு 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 குச்சா.
அப்படி கூப்பிடு, குச்சு குச்சு குச்சுன்னு கூப்பிடுமா?
ஆ.
ஆமாடோய். ஓ மங்கி.
வீட்டுக்குள்ள வந்துட்டோம்.
இப்போ இது என்ன போடுறாங்க? டிவியில் என்ன போட்டுட்ருக்காங்க?
ஆ.
டிவியில் என்ன போட்டுட்ருக்காங்க? கிருஷ்ணா.
ஆ.